நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் அதன் தினசரி 1 GB mobile data recharge திட்டங்களை அதிரடியாக நிறுத்தியுள்ளது. இதனால் குறைந்த செலவில் இணையம் பயன்படுத்திய வாடிக்கையாளர்கள் இப்போது அதிக விலையுள்ள திட்டங்களில் ரீசார்ஜ் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்தியாவின் முன்னணி டெலிகாம் நிறுவனங்களில் ஒன்றான ஜியோ 2016ஆம் ஆண்டு சந்தையில் அறிமுகமானது. குறைந்த விலை ரீசார்ஜ் திட்டங்களின் மூலம் சில ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சி கண்டது. வாடிக்கையாளர்களை அதிக அளவில் ஈர்த்த முக்கிய காரணமாக அதன் மலிவு விலை டேட்டா பிளான்கள் அமைந்தன. ஆனால் தற்போது தினசரி 1 GB data வழங்கிய 209 ரூபாய் மற்றும் 249 ரூபாய் திட்டங்களை ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் நிறுத்தியுள்ளது. இத்திட்டங்களில் அன்லிமிட்டெட் கால் வசதி இருந்தது. திட்டம் நிறுத்தப்பட்டதால் பயனர்கள் தற்போது அதிக விலையுள்ள திட்டங்களில் ரீசார்ஜ் செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதனால் குறைந்த இணைய தேவையுடைய வாடிக்கையாளர்கள் கூட அதிக செலவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த மாற்றம் வாடிக்கையாளர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மலிவு திட்டங்களை நிறுத்திய ஜியோ மக்கள் விரும்பிய சலுகையை வாபஸ் பெற்றுவிட்டதாக பயனர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.